தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே அன்னையாம் திருச்சபையானவள் இலங்கையின் அப்போஸ்தலரான தூய ஜோசேவாசுடைய திருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. இலங்கை திருநாட்டிலே நற்செய்தி பணியை ஆற்றி இறை வார்த்தையோடு கூடிய பணியை மக்கள் மத்தியிலே ஆற்றி ஒவ்வொருவரையும் இறை விசுவாசத்தில் திடப்படுத்தி இறை அன்பில் வளர்த்து இறை உறவோடு வாழ வழிகாட்டி இன்று இலங்கை திருச்சபை புத்துயிர் பெற்று வளரும் அளவிற்கு உரமூட்டியவர் புனித ஜோசப் வாஸ். அன்று அவர் கொடுத்த விசுவாசமும் அவர் நிலைநாட்டிய இறை அன்பும் அவர் மக்கள் மத்தியிலே பகிர்ந்து கொண்ட இறை உறவும் இன்று எங்களுக்கு விசுவாசத்தின் மறைப்பொருளாக இருக்கின்றது. ஊர் தெரியாமல் இலங்கைக்கு வந்தார். பெயர் தெரியாமல் இலங்கை முழுவதும் சென்று இறை மக்களை ஒன்று சேர்த்தார். பல இடர்கள் மத்தியிலும் துன்பங்கள் மத்தியிலும் பயங்கரத்தின் மத்தியிலும் தன்னுடைய நற்செய்தி பணியை இறை விசுவாசத்தோடு துணிவோடு இலங்கை மண்ணிலே பரப்பி வந்தார். நாங்களும் அவருடைய வழியிலே வந்திருக்கின்றோம். அவருடைய வழியை பின்பற்றி செல்பவர்களாக இன்றும் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். தூய ஜோசப் வாசுடைய வாழ்க்கையிலே அவர் இறைவன் மீது கொண்ட அளவற்ற அன்பினால், இறைவன் மீது வைத்த பற்றினால், இறைவன் மீது வைத்த விசுவாசத்தினால், இறைவன் மீது கொண்ட இறை உறவு தாகத்தினால் எங்கள் எல்லோரையும் இன்று இலங்கை திருச்சபைக்குள் கட்டி எங்கள் ஒவ்வொருவரையும் புத்துயிர் பெற்ற உள்ளங்களாக வாழ வழிகாட்டியிருக்கின்றார். ஆகவேதான் நாங்கள் ஒவ்வொருவரும் தூய ஜோசப் வாஸ் வழிவந்த இறை உறவிலே இணைக்கப்பட்ட இறை அன்பின் இறை விசுவாசத்தின் பிள்ளைகளாக இன்றும் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்றார், உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்று சொன்ன ஆண்டவருடைய அந்த வார்த்தைகளை தூய ஜோசப் வாஸ் தன்னுடைய வாழ்க்கையிலே நிலைநாட்டி இருக்கிறார். உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். இலங்கை மண்ணிலே வந்து நற்செய்தியை பறைசாற்றினார். கால் கடுகடுக்க நடைபயணமாக திரிந்து, நடைப்பயணமாக அலைந்து, நடைப்பயணத்தை மேற்கொண்டு மக்களை இறை பிரசன்னத்திற்குள் இட்டுச் சென்றார். இறை வழியிலே இட்டுச் சென்றார். இறைவனுடைய நற்செய்தியை எடுத்து கொடுத்தார், எடுத்து பகிர்ந்தார். நற்செய்தியின் படி தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து காட்டினார். ஆகவேதான் நாங்களும் இறைவனுடைய வழியை பின்பற்றவும், நற்செய்தியை எடுத்து கொடுக்கவும், நற்செய்தியை எடுத்து பகிரவும், நற்செய்தியை எடுத்து சொல்லவும் நாங்கள் தயாராக வேண்டும். தூய ஜோசப் வாசினுடைய வழிவந்த பிள்ளைகளாகிய நாங்கள் ஒவ்வொருவரும் தூய ஜோசப் வாஸ் பயணித்த அந்த வாழ்க்கையையும் அவர் பயணித்த அந்த பாத சுவடுகளையும் நாங்களும் பின்பற்றி வாழ்ந்து இறைவனுக்குரிய இறைப்பணியாளர்களாக, மறைபரப்பாளர்களாக நாங்கள் உருமாற்றம் அடைய புனிதரின் மூலமாக ஆண்டவரை பார்த்து நாங்கள் மன்றாடுவோம். அன்னை மேரி மூலமாக இறை விசுவாசத்தின் தூண்களாக நாங்கள் கட்டி எழுப்பப்பட வரம் வேண்டுவோம். உங்கள் அனைவருக்கும் தூய ஜோசப் வாசனுடைய திருவிழா நல் வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.